அனைவருக்கும் வணக்கங்க. இது வெயில் காலம் அப்படிங்கிறனால காய்கறி வந்து நல்லா குறைஞ்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் நல்லா காய்க்கும். ஆனால் இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக வந்து பூத்துட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கக்கூடியது adenium அப்படின்னு சொல்லக்கூடிய பாலைவன ரோஜாக்கள்ங்க. இது பார்த்திங்கன்னா 35 கலர் கிட்ட என்கிட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதில் பல கலர் வந்து பல டிசைனில் வந்து வருங்க. ஒற்றை அடுக்கு அப்படின்னு இருக்குங்க. அடுத்தது இது பாருங்கள், ரோஜா மல்லி அப்படின்னு சொல்லக்கூடியது 12 அடுக்குங்க. எவ்வளோ அழகாக வந்து பூத்துருக்குங்க. இதுவும் சீசனுங்க. செம்பருத்தியும் நல்லா வெயில் காலத்தில் பூக்கக்கூடியதுங்க. அதுலேயும் பல நிறங்கள் என்கிட்ட இருக்குங்க. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து சின்ன செடி தான், ஆனால் 2 பூ வந்திருக்கு பாருங்கள். இப்படி வந்து இந்த வெயில் காலத்தில் நம்ம மனசை வந்து மகிழ்விக்க வருபவர்கள்ங்க இவங்கெல்லாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம தோட்டத்துக்கு அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடியதுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.